தளபதி விஜயினுடைய ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும்னு ஒரு பெண் நிர்வாகி மொட்டை அடிச்சு நேர்த்தி கடன் செலுத்தியிருக்காங்க. விஜயினுடைய கடைசி படமான ஜனநாயகன் தணிக்கை சிக்கலால பொங்கலுக்கு வராம தள்ளி போயிட்டு இருக்கிறது அவருடைய ரசிகர்களுக்கு பெரிய கவலையை தந்திருக்குது. இந்த நிலையில சென்னையை சேர்ந்த ஒரு ரசிகை செஞ்ச காரியம் இப்போ சோசியல் மீடியால செம வைரல். சென்னை அடுத்த அனகாபுத்தூரை சேர்ந்தவங்க தான் ஐஸ்வர்யா மதன். இவங்க சாதாரண ரசிகை மட்டும் இல்லைங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகியாகவும் இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே விஜயுடைய வெறித்தனமான ரசிகையான இவங்க தன்னுடைய கையில தளபதியுடைய முகத்தை டாட்டுவா குத்திருக்காங்க. ஜனநாயகன் படத்துக்கு வர முட்டுக்கட்டைகள் எல்லாம் உடையணும்னு அனகாபுத்தூர்ல இருக்கக்கூடிய அயோத்தியம்மன் கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டாங்க. நேத்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றத்துக்காக தன்னுடைய முடியை காணிக்கையா தந்து மொட்டை அடிச்சிருக்காங்க. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா பேசும்போது ரொம்ப எமோஷ்னலா சில விஷயங்களை சொன்னாங்க. சினிமாவில் புரட்சி பண்றவங்கள வில்லன்கள் தடுப்பாங்க. ஆனா தளபதி விஷயத்துல ஆளுங்கட்சியினர் நிஜமாவே வில்லத்தனம் பண்ணி முட்டுக்கட்டை போடுறாங்க. எத்தனை தடை வந்தாலும் சரி, எங்க தளபதி படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும், அதுக்காக எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போக நான் தயாரா இருக்கேன்னு சொல்லி மிரள வச்சிருக்காங்க.